புண்படா உடம்பு. புண்ணு என்பது மாமிசம். ஒரு தோல் இப்படி எடுத்தா மாமிசம் கறி தெரியுதுல்ல, இப்போ நம்ம தோலை இப்படி எடுத்தா கறி தெரியுதுல்ல, மாமிசம் தெரியுது இல்லையா, அதான் புண்ணு. புண்படா உடம்பு என்பது மாமிசம் சாப்பிடாத உடம்பு, அதாவது உயிர்கொலை செய்யாமல் இருக்கணும். குறைபடா மனம் என்பது மனசு, ஆணவம் கன்மம் மாயைகள் மனசுல இருக்குது பத்தியா, காமம் லோபம் பதினான்கு ராகாதி குணங்கள் இல்லாத மனம். பொய்ப்படா ஒழுக்கம். நம்ம ஒழுக்கம் என்பது இந்த இடத்துல இதுக்கேற்ற மாதிரி நடக்கிறதும் வேற இடத்துல அதுக்கு அந்த இடத்துக்கு மாதிரி நடக்கிறது இல்லை. ஒழுக்கம் தான் ஒழுக்கம். நான் எல்லா நேரத்துலையும் நான் ஓக்கியமாக இருப்பேன்.
ஒரே மாதிரி.
இங்கே யோக்கியம் என்பது வாய்ப்பு கிடைக்காதவன் யோக்கியமாகலாம், தப்பு செய்ய தெரியுதுங்களா? யோ யோக்கியங்கிறது என்ன? எனக்கு தப்பு செய்ய வாய்ப்பு கிடைக்காததுக்கு நான் யோக்கியமாக இருக்கலாம்.
வாய்ப்பு கிடைக்கல, நல்ல வாய்ப்பு கிடைக்கல.
வாய்ப்பு கிடைக்கும் மாயை இருந்தாலும் அங்கே தப்பு செய்ய வேண்டாம் யோக்கியம். யோக்கியன்னு எல்லாம் ஃபாரஸ்ட்ல போயிட்டு நான் சுத்தமாக நான் எந்த பொண்ணுங்களையும் பார்க்காதவன் சொல்றது யோக்கியம் கிடையாது. எப்படி ஒரு சுற்றி மக்கள்கிட்ட வாழ்ந்துக்கிட்டு இருந்து ஏமாற்றக்கூடிய எனக்கு வாய்ப்பு இருந்து நான் கிடையாது ஏமாத்தாம இருக்கணும். ஒரு பெண்ணை நான் அடையக்கூடிய வாய்ப்பு இருந்து நான் அடையாமல் இருக்கணும். ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஏமா தேவையில்லாத நேரத்தில் ஒருத்தவங்க சொல்லு சொத்தை அபகரிக்கிற எனக்கு வாய்ப்பு இருந்துச்சு, அவங்களுடைய அறியாமை, அந்த நேரத்தில் நான் அபகரிக்காமல் இருக்கணும். அதுதான் யோக்கியம். எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, நான் மட்டும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறேன், யார்கிட்டையும் நான் பேசல போகல, இப்போ நான் யோக்கியன், நான் நல்லவன் நான் சொல்றது. எல்லா வாய்ப்பும் இருந்து அங்கே இருக்கிறவங்க தான். பிரம்மச்சரியம் என்பது உண்மையான பிரம்மச்சரியம் என்பது குடும்பத்தோடு இருந்துக்கிட்டு இருக்கிறது தான் பிரம்மச்சரியங்கிறாரு ஔவையார். இல்லறம் அன்று நல்லறம் இல்லைங்கிறார் ஔவையார் சொல்லும்போது. இல்லறம் இல்லாமல் நல்லறம் இல்லைங்கிறார். அதான் VALLALAR வந்து VALLALAR அதுக்கு என்ன சொல்றாரு, வள்ளல் பெருமான் அதுக்கு என்ன சொல்றாருனாக்கா, அதுக்கு தான் வந்து சம்சாரிகள் சம்சாரிங்கிறார். ஏன்னா இல்லறம் இல்லாத நல்லறமே இல்லை, நல்வாழ்க்கையே கிடையாது. ஆ இல்வாழ்க்கை இல்லாமல் நல்வாழ்க்கையே இல்லைங்கிறார். அப்போ வாய்ப்புகள் இருந்து அங்கே அவன் ஒழுக்கமாகறானா, குடும்பத்தோடு இருந்துக்கிட்டு அவன் வந்து ஒழுக்கமாகறானான்னு பார்க்குறான். ஸோ அந்த மாதிரி பொய்ப்படா ஒழுக்கம் இதெல்லாம் பொருந்தி தான் கடவுளை நம்ம வந்து அடையணும்னு நினைக்கணும். சும்மா அப்படியே ஒன்றுமே செய்யாமல் கடவுளை அடையணும் அப்படியே உட்காந்துக்கிறதுக்கு பேர் இல்லை. எல்லா வாய்ப்பும் அதான் புண்படா உடம்பு, குறைபடா மனம், பொய்ப்படா ஒழுக்கம், இதோட பொருந்தி கண்படாம, கண்ணுன்னா தூங்காம கேட்காம கடவுளையே நினைக்கிற ஒரு வேட்கை, ஒரு காதல் நமக்கு வேணும். அதுதான் உண்மையான அன்பு. கருணை. கருணை என்பது எல்லா இடத்துலையும் எல்லா காலத்திலையும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கருணையா இருக்கும். எல்லா உயிர்களிடத்துலையும் எல்லா உயிர்களிடத்துலையும் முடிஞ்ச வரைக்குமே எல்லா நேரத்துலையும் எல்லா தேசத்து. நான் வந்து கள்ளகுறிச்சி தான் கருணையாக இருப்பேன், ஈரோட்டில் வந்தால் கருணையாக இருக்க மாட்டேன். நான் வந்து எங்கள் குடும்பத்தில் தான் கருணையாக இருப்பேன், மற்ற பக்கத்து குடும்பத்தில் கருணையாக இருக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை தான் எனக்கு வலி வரும், அடுத்த பிள்ளைங்களுக்கு எனக்கு என்ன கண்டுக்க மாட்டேன். அது கருணை. கருணை என்பது எல்லா உயிர்களிடத்திலும் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நம்ம கருணையாக இருக்கணும்.
நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம், அங்கே நமக்கு கருணையாக கூட அங்கேயும் கருணையாக இருக்கும். ஏதோ ஒரு பக்கத்து சீட்டில் யாராவது கேட்குறாங்க, தம்பி என்னால் உட்கார முடியல, அங்கே நம்ம கருணையாக இருக்கும், பரவாயில்ல உட்காந்துக்கோங்க. இல்லை இப்போ யார் இங்கே பார்க்க போகிறா, நாம் இங்கே தானே செய்கிறோம், இங்கே யார் சன்மார்க்கத்தை பார்க்க போகிறாங்க, அப்படி இருக்கிறதுல கருணை என்பது நான் பொழுதுரைக்கும் இங்கே சொற்பொழிவாக செஞ்சுட்டு அங்கே போய் பஸ்ஸில் வச்சு பிடிச்சிட்டு அடுத்தவங்க போய் நான் போய் சீட்டு பிடிச்ச கருணையாது. இங்கே இங்கே இவ்வளோ வியாக்கரணம் பேசிட்டு அங்கே போயிட்டு ஒரு முடியாத பாட்டி உட்காந்துருக்கலாம், அந்த பாட்டிலே இடிச்சு தள்ளிட்டு நான் முத முதல்ல போயிட்டு சீட்டு பிடிச்சிக்கிட்டு பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு கருணையாடா இல்லை.
உனக்கு தெரியும்,
ஆனால் பின்னாடி நிற்கிறவங்களும் ஆன்மா தானே, அவங்களுக்கும் வலி, நான் எனக்கு வலிக்கு நான் போய் உட்காந்துருக்கேன், அப்போ நிற்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வலிக்குது.
உனக்கு தெரியாம.
கருணை என்பது எல்லா
இப்ப நம்மளாலயும் முடியாதப்பங்கய்யா, நம்மளுக்கும் முடியல, நம்மளுக்கும் முடியல.
நம்மளால முடிய நாம முடியாதவங்களுக்கு கருணை பண்ணா, நாம முடியாம இருக்கும்போது நமக்கு இறைவன் கருணை பண்ணுவார். ஏதோ ஒரு வழி. உடம்புக்கு வாலண்டரியா ஒரு பையன் கூப்பிடுவான், தம்பி அம்மா அம்மா உட்காந்துக்கம்மா, அம்மா உட்காந்துக்குவான். நாம முடியாதவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பண்ணா, நம்ம முடியாத நேரத்துல அவர் யாரோ ஒரு வழியில கருணை பண்ணுவார். இது அனுபவம், இதுதான் அனுபவம்.
ம்.
இந்த அனுபவத்தில் நீங்க உணரணும். நம்ம எவ்வளோ விஷயங்கள்ல முடியாத நேரத்துல கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி கடவுள் உதவி பண்ணார்ல, உதவி பண்ணுவார், பண்ணிட்டு தான் இருக்காரு. அதனால நம்ம கடவுள் பண்ணுவார். ஸோ கருணை என்பது எல்லா உயிர்களுக்கும் இரக்கம் காட்டுவது எப்படின்னு எல்லா நேரத்திலையும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லாரிடத்திலையும் ஒரே நிலையில ஒரே கோடு. நம்முடைய மனம், புத்தி, சித்தம், சொல்லு, கேட்கறது, பார்க்கறது, நினைக்கிறது, செய்யறது, இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். பேசுறது வேற, நடக்கிறது வேற, நடக்கிறது வேற, சொல்றது வேற, இதெல்லாம் ஏறு மாறலாம் இருக்கக்கூடாது. ஒரே நேர்கோட்டில் இருந்தா அதுக்கு பேர் கருணை. அந்த கருணை எங்க இருக்குதோ அங்க வந்து கடவுள் வந்து உட்கார்ந்துருவார். நீ கடவுளை தேடி போக வேணாம். எப்ப அப்ப அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி சன்மார்க்க சங்கங்கள் வடலூர்லாம் போயிட்டே இருக்கும். எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே அப்பதான் விளங்குவார்.
இயற்கை அங்கே
இப்ப விளங்கு வரானாக்க விளங்க மாட்டார். இப்ப கலந்து கலவாம இருக்கு. நம்ம வார்த்தையும் ஒரே மாதிரிதான் இருக்கும், ஒழுக்கமும் ஒரு மாதிரி தான் இருக்கும், பேசுறது எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, அப்படிலாம் பேசுறேன், நீ அப்படி இருக்கிறியானாக்கா நான் அப்படி இருக்கல தெரியல, எனக்கு நான் இருக்கலாம் இருக்காம இருக்கலாம். அதனால தான் நானும் உங்ககிட்ட பேசுறேன். நான் அப்படி இருந்தால் ஒரு நாள் இருந்தா நான் ஐயாவோட போயிருப்பேன். சரி, நீங்க முயற்சி பண்ணலாம், நீ இல்லையே அப்ப நான் எதுக்கு இருக்கணும்னு நினைக்க வேண்டியதில்லை. நான் இல்லாதனால நான் இப்படி இருக்கிறேன். நீங்க சுத்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணினா எனக்கு முன்னா நீங்க அருளாகப்படலாம். யாரு ஒழுக்கமா இருக்கிறாங்களோ, யாரு கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அருள். பேசுறவர் கடைப்பிடிச்சி தான் நான் கடைப்பிடிப்பேன், சதுரகிரியார் கடைப்பிடிச்சா தான் நான் கடைப்பிடிப்பேன் இல்லை. அது அவருடைய அக்கௌண்ட் வேற, நம்ம அக்கௌண்ட் வேற, புருஷன் அக்கௌண்ட் வேற, பொண்டாட்டி அக்கௌண்ட் வேற. அவங்க தனித்தனியாக கடைப்பிடிச்சா அவங்கவுங்க போய் சேர்ந்தவர் தான். நீ கடைப்பிடிக்கல, நீயே சொல்ற பேசுறவங்க நீயே கடைப்பிடிக்கல, நான் எது கடைப்பிடிக்கணும்னு இல்லை. உன் வழிக்கு நீ மருந்து சாப்பிட்டு போயிடு. உனக்கு ஒரு விஷயம் சொல்லப்பட்டது, ஐயா சொன்ன விஷயத்த நான் என் வழியை சொல்லியாச்சு. இப்போ அருட்பா விஷயம் ஐயா சொன்ன விஷயத்தை இந்த புத்தகம் எழுதி இந்த புத்தகப்படி நடந்தால் சாகாம இருக்கலாம். இந்த புத்தகம் ஒரு பத்து இருபது வருஷம் கிழிஞ்சு போயிடும். ஆ இந்த மாதிரி விஷயத்தை சொன்ன புத்தகமே கிழிஞ்சு போச்சு. அப்போ புத்தகத்தில் விஷயம் விஷயம் எப்படி கிழி அது மாதிரி தான் கிழிஞ்சு போகும், அது கூட அழிஞ்சு போகணும்னு நினைக்க வேண்டியது. இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ண வேணாம், புத்தகத்தில் இருக்கிற தகவலை தான் ஆராய்ச்சி பண்ணணும். அது மாதிரி சொல்கிற என்ன ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இது இருக்கிறாரா, எவ்வளோ கடைப்பிடிக்காரு, இவர் இப்படி பேசினாரு, இன்னைக்கு இப்படி இருக்கிறாரு, என்ன நீங்கள் ஆராய்ச்சி பண்ணவே கூடாது. நான் சொல்கிறத கடைப்பிடிச்சா எனக்கு பெனிஃபிட்டு, இல்லைன்னா நான் மற்றவங்க மாதிரி தான் இருப்பேன். ஆனால் அதே மாதிரி நீங்கள் சொல்கிறத கடைப்பிடிச்சா உங்களுக்கு பெனிஃபிட். நான் கடைப்பிடிக்கிறோம் கடைப்பிடிச்சா சொல்கிறவங்க கடைப்பிடிச்சா தான் பிடிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரே நேர்கோட்டில் கடைப்பிடிச்சிங்கனாக்க உங்கள் உள்ளத்தில் வந்து எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கி அருட்பெரு யாரே எனினும் இறங்குகின்றார் சீரே அனுப்பி உனக்கு தேவையானது எல்லா சீர்வரிசைகளும் கடவுள் வந்து கொடுத்துருவார். எப்ப எல்லா உயிர்கள் பால் கருணையும் கடவுள் பால் அன்பும். ஸோ சன்மார்க்கத்தில் எட்டு இரண்டு என்பது ஈரமும் அன்பும் தான். அந்த ஈரம்னா என்ன, அன்புனா என்னன்னு நம்ம விளக்கம் கொடுக்குறோம். புரிஞ்சுங்களா? ஏற்றுக்கொள்ள முடியுதுங்களா? ஸோ சன்மார்க்கத்தில் எட்டு இரண்டு என்பது என்ன? அடுத்த கேள்வி.